அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Karthik. Welcome back to my channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி தொடர்ந்து நம்ம பார்வையாளர்கள் உறவுகள்கிட்ட கேட்கக்கூடிய ஒரு அன்பான கோரிக்கை, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. தொடர்ந்து வீடியோக்கு ஆதரவு தெரிவிக்கிற எல்லாருக்குமே மிக்க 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 நன்றி. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அரசியல் பற்றின சில நிகழ்வுகள் நம்ம பார்க்க போகிறோம். கடந்த காலத்தில் நடக்கக்கூடிய அரசியல் எந்த அளவுக்கு தமிழ் தேசியத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குது, எந்த அளவுக்கு தமிழ் தேசியத்தை முன்னிலைப்படுத்துது, எந்த அளவுக்கு தமிழ் தேசியத்துக்கு சாதகமாக இருக்க போகுது, 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழ் தேசியத்திற்கு இது எந்த அளவுக்கு வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்க போகுதுங்கிறத நம்ம சில அடிப்படை பிரச்சனைகள் மூலமாகவே நம்மளால் பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, முக்தார் அவர்கள், ஊடகவியலாளர், my India 24x7 அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல் வைக்கக்கூடிய முக்தார் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து டிஎம்கே ஆளும் கட்சிக்கு ஆதரவாக நிறைய கட்சிகளும் சரி, முக்கியமான பிரமுகர்கள், முக்கியமான அறிந்த முகங்கள், அரசியல் விமர்சகர்கள், இவங்க எல்லாத்தையும் வர வைத்துட்டு நிறைய டிபேட் நடத்துவார். அதில் ஏற்றுக்கொள்ள முடியாத நிறைய நிகழ்வுகள் நம்ம பார்க்க முடியும். முழுக்க முழுக்க தமிழ் தேசியமும் நாம் தமிழர் கட்சி மேலேயும் ஏகப்பட்ட அவர் வந்து வைக்கக்கூடிய வாதங்கள் எதுவுமே ஏற்புடையது இல்லாமல் இருக்கும். முழுக்க முழுக்க சீமானவர்கள் எடுக்க வைக்கக்கூடிய அரசியலில் அவர் எந்த ஒரு விமர்சனமும் பண்ண மாட்டார். ஆனால் முழுக்க முழுக்க அவதூறுகளை மட்டுமே பேசக்கூடிய ஒரு நபராக மட்டுமே முக்தார் அவர்கள் தமிழ் தேசியத்தோட பார்வையில் இருக்கிறாங்கிறது தான் உண்மை. தொடர்ந்து அவரோட சேனல் வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியும் சரி, சீமானவர்களை பற்றியும் சரி, தமிழ் தேசியத்தை பற்றியும் சரி, முழுக்க முழுக்க ஏகப்பட்ட அவதூறு கருத்துக்களை நம்மளால் பார்க்க முடியும். இப்படி இருக்கும் பட்சத்தில் ஏகப்பட்ட எதிர்ப்புகள் கொண்ட அந்த முக்தார் அவர்கள் கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி காமராஜர் ஐயா காமராஜர் அவர்களை மதிப்பு குறைவாகவும் அவர் வந்து இழிவுபடுத்துகிற மாதிரியும் அவர் வந்து ஒரு குற்றச்சாட்டுகள் சொல்கிற மாதிரியான ஒரு கருத்தை முன்வைத்திருந்தார். அது சமூக வலைதளங்களில் தமிழ்நாடு முழுவதும் மட்டும் இல்லாமல் இந்திய அளவில் மிகப்பெரிய ஒரு அதிருப்தியை கொடுத்துச்சு. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, கரைப்படியாத கைகளுக்கு சொந்தக்காரர் ஐயா காமராஜர் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். முக்கியமாக அவர் கட்டின ஸ்கூலில் தான் நானும் படிச்சிருக்கேன். அவர் காமராஜர் ஐயா கட்டி கல்விக்கு கண் திறந்த காமராஜர் ஐயா தொடங்கி வைத்த கல்வியில தான் நானும் படித்து இந்த இடத்துக்கு நான் வந்திருக்கேன்னா ஐயா அவர்கள் தான் காரணம். அப்படிப்பட்ட நிறைய இளைஞர்கள், இந்த காலத்து இளைஞர்கள் சரி, இதற்கு முன்னாடி படித்து பட்டம் பெற்ற எல்லா இளைஞர்களுக்கும் கல்விக்கு முக்கிய புள்ளியாக இருந்த காமராஜர் அவர்களை இழிவுபடுத்தும் அளவுக்கு மதிப்பு குறைவான வார்த்தைகள் மூலமாக ஒரு விவாதத்தை ஏற்படுத்தினார். அது மாபெரும் அளவில் எதிர்ப்புகளை ஏற்படுத்துச்சு. அதிகமான கட்சிகள் வந்து எதிர்ப்பு குறவுகள் தெரிவித்தாலும் seeman அவர்கள் உடனடியாக இதுக்கு வந்து ஒரு எதிர்ப்பு தெரிவித்தார். இதை தொடர்ந்து நாடார் சமூகத்தை சேர்ந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா முக்தாருக்கு எதிராக வந்து நிறைய போராட்டங்களில் ஈடுபட்டாங்க. அதுக்கு முழு முழுக்க முக்தார் அவர்கள் பேசிய வார்த்தைகளுக்கு எதிர்கருத்தாக அந்த போராட்டங்கள் இருந்துச்சு. seeman அவர்கள் கடுமையாக அவர் வந்து விமர்சனம் பண்ணியிருந்தார். முக்தார் அவர்கள் வந்து அவரோட பேச்சு உரிமை வந்து ரொம்ப அதிகம் எல்லை மீறி போகுது, பேச்சு உரிமை இருக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு தலைவர் வந்து நம்ம என்னைக்குமே தப்பாக பேசக்கூடாதுன்னு சொல்லி பயங்கரமான ஒரு எதிர்ப்பை வந்து seeman அவர்கள் கொடுத்திருந்தாங்க. இந்த மாதிரி seeman அவர்கள் கருத்து முன்வைக்கும் பொழுது அதை பார்க்கக்கூடிய அந்த நாடார் சமூக மக்கள் seeman அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒரு நிகழ்வு முக்தார் அவர்கள் ஒரு கருத்து சொல்லும் பொழுது பிற கட்சிகளுக்கு முன்னாடியே நாம் தமிழர் கட்சி seeman அவர்கள் எதிர்ப்பு கொடுத்துட்டாரு. முதல் எதிர்ப்பு கொடுத்தவங்க அவர் தான். இப்போ வரைக்கும் அந்த எதிர்ப்புல உறுதியாக இருக்கக்கூடியவரும் seeman அவர்கள் அவர் தான். அதனால நாடார் சமூக மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு ஆதரவாக, seeman அவர்களுக்கு ஆதரவாக சில நிகழ்வுகளை நம்ம பார்க்கறத நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. செய்திகள் அந்த மாதிரி தான் வருது. ஓகேங்களா? இது வந்து ஒரு நல்ல விஷயம்தான். ஏன்னா பெருந்தலைவர் காமராஜர் ஐயாவை இன்ன வரைக்கும் விட்டு கொடுக்காம ஒவ்வொரு மீடியாவிலையும் சரி, ஒவ்வொரு டிபேட்லையும் சரி, ஒவ்வொரு மக்கள் சந்திப்பிலையும் போராட்டத்திலையும் பொதுக்கூட்டத்திலையும் ஐயா காமராஜர் அவர்கள் பேரை பயன்படுத்தாமல் நாம் தமிழர் கட்சி கூட்டம் நடக்காது. ஏன்னா அந்த அளவுக்கு காமராஜர் அவரை பற்றி ஒவ்வொரு தடவையும் நினைவுகளை கொடுக்கக்கூடியது நாம் தமிழர் கட்சி தான். அந்த இடத்துல seeman அவர்கள் இருக்கிறனால நாடார் சமூக மக்கள் முழுக்க முழுக்க seeman கட்சி, நாம் தமிழர் கட்சியை ஆதரித்து 2026 வாக்குகள் செலுத்துவாங்கிறது நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அடுத்த கட்ட நிகழ்வு வந்து பார்த்தீங்கன்னா பாரதியார் அவர்களுக்கு பிறந்த நாள் என்று ஒரு சென்னையில் ஒரு அரங்கத்தில் ஒரு சந்திப்பு நடந்துருச்சு. அதில் வந்து முக்கிய நபராக பங்காளராக seeman அவர்கள் இருந்திருந்தார். அவர் பேசப்பட்ட நிறைய கருத்துக்கள் நல்லா இருந்துச்சு. புதுவிதமான கருத்துக்கள் தெரிஞ்சுக்க முடிஞ்சுச்சு. பாரதினா யார் அப்படிங்கிறத மேற்கோள் காட்டி மேற்கோள் காட்டி பேச பேச அங்கே வந்திருந்த பிராமண சமூக மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதை முழுவதும் ஏற்றுக்கிட்டாங்க. அவர் சொல்லப்பட்ட கருத்துக்கள் எதையுமே மறுக்காமல் அவர் சொல்லப்பட்ட அனைத்து பேச்சுக்களையும் முழுமையாக ஏற்று அதுக்கு மிகப்பெரிய ஒரு ஆதரவு கொடுத்ததை நம்மளால் அந்த வீடியோவில் பார்க்க முடிந்தது. இதன் மூலமாகவும் சரி, இந்த மாதிரி பிராமணர் மக்கள், தமிழ் பிராமணர்கள் கண்டிப்பாக நாம் தமிழர் கட்சி ஆதரவு அளிப்பாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, தொடர்ந்து பாரதியாரை தூக்கி பிடிச்சி ஒவ்வொரு மீட்டிங்லையும் ஐயா காமராஜருக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்களோ அதே மாதிரி பாரதியாருக்கும் ஒவ்வொரு மேடையிலையும் முக்கியத்துவம் கொடுத்து அவர் புகழையும் சரி அவர் பெருமையும் சரி ஒவ்வொரு பேச்சிலையும் சொல்லக்கூடியது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இப்போ வரையும் இருந்துகிட்டு இருக்கு. சில கட்சிகள் ஒரு பேச்சுக்கு பேசுவாங்க, ஒரு மீட்டிங்கில் பேசுவாங்க, அவ்வளோதான். ஆனால் நாம் தமிழர் கட்சி சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் பேச்சாளர்கள் எல்லாமே பாரதியார் பேரை பயன்படுத்தாமல் பேச மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒவ்வொரு மேடையிலையும் அவருக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து அவரோட பெருமைகளையும் அவரோட புகழ்களையும் ஒவ்வொரு தடவையும் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இது கடந்த காலத்துலேருந்து நடக்க நடக்க சில தமிழ் பிராமணர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதை வாட்ச் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. மூத்த பத்திரிகையாளருமாகவும் இப்போ ஊடகவியலாளர் இருக்கக்கூடிய சாணக்கியா சேனலோட உரிமையாளர் இவர் மதிப்புமிக்க ரங்கராஜ் பாண்டே அவர்கள் ஒரு ப்ரெஸ் மீட்டில் ஒரு நேர்காணலில் வந்து பார்த்தீங்கன்னா seeman அவர்களை பற்றி பேசி பெருமையாக ஒரு விஷயம் சொல்லியிருப்பார். ஜாதிகள் இல்லையடி பார்ப்பான்னு சொன்ன என்னோட பாரதியை எவன்டா பார்ப்பான்னு சொன்னது அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருப்பாரு. அந்த ஸ்டேட்மெண்ட் தமிழக அரசியலில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. அது வந்து முழுமையாக இவர் ரங்கராஜ் பாண்டே அவர்கள் வரவேற்று பேசியிருந்ததை நம்மளால பார்க்க முடியும். இந்த மாதிரி நிகழ்வுகள் தொடர்ந்து நடக்க நடக்க தமிழ் பிராமணர்கள் அவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா seeman அவர்களை உற்று நோக்க ஆரம்பிக்கிறாங்க, கவனிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி நடைமுறைகள் இருக்கும் பொழுது தொடர்ந்து பாரதியார், காமராஜர், பெருந்தலைவர்கள், முக்கியமான தலைவர்கள் கக்கன், ஜீவா இவங்க எல்லாரையும் பற்றி பேசும் பொழுது நம்மளால ஒரு விஷயம் புரிஞ்சுக்க முடியுது. என்னன்னா மாற்றங்கள் மக்கள் மனதில் உருவாக உருவாக அவங்களோட தேடல்கள் அதிகமாகுது. இப்போ பாரதியார் பற்றி ஒரு பேசின உடனே சொல்லப்பட்ட சில விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்காம முன்னாடி இருந்த விஷயங்களை அவர் சொல்லும் பொழுது இன்னும் தெரிஞ்சுக்கிற ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்தும். அதன் மூலமாக பாரதியாரோட புகழ் வந்து அதிகமாக பரவறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்கும் பொழுது அந்த சமூகத்தை சார்ந்த கண்டிப்பாக மக்கள் வந்து seeman அவர்களை ஆதரிப்பாங்கிறது தான் என்னோட கணிப்பு. ஏன்னா தொடர்ந்து பாரதியார், பெருந்தலைவர் ஜீவா, கக்கன் இவங்க மாதிரி பெருந்தலைவர்கள், மருதுபாண்டியர்கள், வேலுநாச்சியார்கள், தீரன் சின்னமலை, இவங்க அழகுமுத்துக்கோன், இந்த மாதிரியான போர் வீரர்களையும் சரி, மகாராஜர்களையும் சரி, பெருந்தலைவர்களும் சரி, மக்களுக்காக போராடி உயிர் நீத்த வஉசி சிதம்பரம் அவர்கள் பற்றியும் பேசக்கூடிய ஒரே கட்சியாக இருக்கிறது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். மக்கள் மனதில் ஒரு தேடலும் ஒரு கேள்வியும் பிறக்குது. தொடர்ந்து seeman அவர்கள் இந்த மாதிரி பேசுகிறாங்க, அப்போ இவங்களுக்கு வாக்களிக்கலாம்னு சொல்லி ஒரு எண்ணம் கண்டிப்பாக உருவாகுங்கிறத என்னுடைய கணிப்பாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிகழ்வுகள் தொடர்ந்து நாம் தமிழர் கட்சி seeman அவர்களும் சரி, தமிழ் தேசியம் சார்ந்து இருக்கக்கூடிய நபர்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முன்னேற்பாடுகளும் மக்கள் சந்திப்பில் முன்வைக்கக்கூடிய கருத்துக்கள் மக்களால் கவனிக்கப்படுது, வரவேற்கப்படுது.
எதிர்ப்புகள் அதிகமாக இல்லைங்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. சீமானவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய அரசியலில் எந்த ஒரு எதிர்ப்புமே இல்லைன்னு தான் என்னால் சொல்ல முடியும். ஏன்னா அது உண்மையிலே முக்கியமான தேவை. இயற்கை சம்மந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி பெருந்தலைவர்கள் மறைந்த பெருந்தலைவர்கள் பற்றிய விஷயங்கள் இருந்தாலும் சரி, அவர் சொல்லக்கூடிய கருத்துக்கள் எல்லாமே ஏற்புடையதாக இருக்கனால மக்கள் அதை கடந்து போக வாய்ப்பே இல்லை. கண்டிப்பாக அதை ஆராய்ஞ்சு பார்ப்பாங்க, சிந்திச்சு பார்ப்பாங்க. சீமானவர் சொல்ல வேண்டிய கருத்துக்களை வந்து பார்த்தீங்கன்னா சரியாக இருக்கா, அதில் என்ன தவறு இருக்குங்கிறத கண்டிப்பாக புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுவாங்க. ஏன்னா 26 எலெக்ஷனுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவில் இதுக்கு முன்னாடி நடக்காத அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் தான் நம்மளால் பார்க்க முடியும். டிஎம்கே, ஏடிஎம்கே, நாம் தமிழர், இப்போ டிவிகே, தவெக அவங்களும் வந்திருக்காங்க. விஜய் அவர்கள் ஒரு அறியப்பட்ட முகம், ஒரு பிரபலம் அப்படிங்கிற பட்சத்தில் அவர் கட்சி தொடங்கி உள்ளே வரும்பொழுது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை 2026 சட்டமன்ற தேர்தல் வந்து தமிழ்நாட்டில் நிகழ்த்த போது நம்மளால் பார்க்க முடியும். இருந்தாலும் சீமானவர்கள் எடுக்க துவக்கக்கூடிய ஒவ்வொரு நடவடிக்கையும் சரி, ஒவ்வொரு மக்கள் சந்திப்பும் சரி, கருத்துக்கள், ப்ரெஸ் மீட்டில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு கருத்துக்கள், திருப்பரங்குன்றத்துக்கு முதல்ல குரல் கொடுத்தது சீமான் அவர்கள் தான். அதை நம்மளால் மறுக்கவே முடியாது. இப்போ வரைக்கும் சில கட்சி தலைவர்கள் அதை பற்றி எந்த இதுவுமே அறிக்கையோ ஒரு டிபேட்டோ ஒரு பேச்சோ ஒரு எதுவுமே அதை சொல்லதே கிடையாது. ஆனால் இந்த சீமானுங்கிறவர் தொடர்ந்து திருப்பரங்குன்றத்துக்கு அப்போ ஒரு வருடத்துக்கு முன்னாடி நடந்த பிரச்சனைக்கும் இப்போ நடந்த பிரச்சனைக்கும் முதலாக குரல் கொடுத்தது அண்ணன் சீமான் அவர்கள். தமிழ் தேசியம் மட்டும்தான் முதல் குரல் கொடுத்து அறிக்கையும் வெளிவிட்டு ப்ரெஸ் மீட்டில் அதை எதிர்த்தும் பேசியவர் சீமான் அவர்கள். இந்த மாதிரி நடக்கும்போது மக்கள் தொடர்ந்து சீமானோட நடவடிக்கை வாட்ச் பண்ணும்பொழுது கண்டிப்பாக இது ஒரு எலெக்ஷனில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்குங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. ஸோ இந்த மாதிரி நிகழ்வுகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்பிக்கை தர விஷயமா தமிழ் தேசியவாதிகள்கிட்ட பார்க்க முடியுது. ஏன்னா தொடர்ந்து சீமான் அவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய கருத்துக்கள், கோட்பாடுகள் எல்லாருமே மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, தொடர்ந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. அதனால கண்டிப்பாக ஒரு மாற்றம் பெறும். ஏதாவது ஒரு மாற்றம் கண்டிப்பாக ஒரு நாள் நடந்து தானே ஆகணும். அது கண்டிப்பாக 2026 நடக்குங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஏன்னா அவங்களோட செயல்பாடுகளை வச்சு தான் நம்ம இந்த முடிவுகளை சொல்ல முடியும். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய உறவுகள் உங்களோட கருத்துக்கள் நாங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் சொல்லப்பட்ட விஷயங்கள் ஏதாவது மாற்று கருத்துக்கள் இருந்தாலும் சரி, பிழைகள் இருந்தாலும் சரி, தயவு செய்து மென்ஷன் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம அதை மாற்றிக்கலாம். இல்லை நான் சொல்ல விட்ட விஷயங்கள் சரியாக இருக்குது, ஓகே, ஓமையாக இருக்குது அப்படின்னா ஒரு லைக் போட்டுருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம காணொலிகளுக்கும் நம்ம வீடு சேனலுக்கும் ஆதரவு தெரிவிங்க. மீண்டும் இன்னொரு அரசியல் நிகழ்வோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க தமிழ். நான் உங்கள் கார்த்திக்.